அனைவருக்கும் வணக்கம். ஓம் சாய்ராம். அமரபூபதின்றவர் வாழ்க்கையில பாபா நிகழ்த்தின அதிசயங்களை தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல அவர் கூட ஆஃபீஸில் வேலை பார்க்குற அவரோட நண்பர் ஒருத்தர் வாழ்க்கையில பாபா நிகழ்த்தின அதிசயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 9வது வீடியோ. இதுக்கு முன்னாடி போட்ட 8 வீடியோவும் வந்து பிளேலிஸ்டில் கொடுத்துருக்கேன் அமரபூபதி மிராக்கிள்ஸ்ன்னு. வேணுன்றவங்க பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆபத்து காலத்தில் உதவுபவனே சிறந்த நண்பன் அப்படின்றது பழமொழி இல்லையா? நண்பர்கள் யாராவது கஷ்டத்தில் இருக்காங்க இல்லை ஏதாவது பிரச்சனையில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணுறது தான் ஒரு நல்ல நண்பனோட இலக்கணம். அப்படி இவரோட நண்பர் ஒருத்தர் வந்து தொழில் நடத்திட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அந்த தொழில் பார்த்தீங்கன்னா நஷ்டத்திலேயே போயிட்டு இருந்திருக்கு. அதனால இவரோட இன்னொரு நண்பர்கிட்ட கடனா ஒரு 25,000 ரூபாவை கேட்டிருக்காரு. அவரும் சரி நம்மளோட நண்பன் தானே, அவன் கண்டிப்பா தந்துருவாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு 25,000 ரூபாய் பணத்தை வந்து கொடுத்து உதவி பண்ணியிருக்காரு. அவரும் வந்து அந்த பணத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த தொழில இருந்து அந்த நஷ்டத்துல இருந்து மீண்டு வந்திருக்காரு. சீக்கிரமா அவர் கொடுத்துடுவாரு அப்படின்னு சொல்லி இந்த ஃப்ரெண்டும் வந்து நம்பிட்டே இருந்திருக்காரு. ஆனா உண்மையில நடந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஊர் ஃபுல்லாக வந்து கடன் வாங்கி வச்சிருக்காரு. திரும்பின பக்கம்லாம் கடன், நண்பர்கள், உறவினர்கள், அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்கன்னு எல்லார்கிட்டையுமே அவர் வந்து கடன் வாங்கி வச்சிருக்காரு. அப்புறம்தான் அவருக்கு வந்து தெரிய வருது. இப்போ 25,000 ரூபாய் இவருக்கு கடனாக கொடுத்தாரு இல்லையா, அந்த நண்பருக்கு வந்து இவர் இந்த மாதிரி ஊர் ஃபுல்லாக கடன் வாங்கி வச்சிருக்கிறது, ஆஃபீஸ்லேயே நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கி வச்சிருக்கிறதெல்லாம் தெரியாது. தெரியாம இவர் வந்து அவரோட பணத்தை வந்து கொடுத்துட்டு இருக்காரு. கடன் கொடுத்த எல்லாருமே வந்து அவர் வந்து என்கிட்ட இவ்வளோ வாங்கியிருக்காரு, என்கிட்ட வந்து அவ்வளோ வாங்கியிருக்காருன்ட்டு மாறி மாறி சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அவரோட ஃப்ரெண்ட் அந்த கடன் வாங்கினார் இல்லையா, அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லார்கிட்டையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் காசு காசாக வாங்கி அதை வந்து நல்லா செலவு பண்ணிட்டு ஊதாரித்தனமாக இருந்திருக்காரு. அதை வந்து அவர் இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டு இருந்திருக்காரு. யாருன்னா கேட்டாங்கன்னா நான் அப்புறம் தரேன் அப்புறம் தரேன் அப்படின்னு சொல்லி இதே தான் வந்து எல்லார்கிட்டையும் அவர் பண்ணிகிட்டே வந்திருந்திருக்காரு. ஒரு நாள் 25,000 ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு இல்லையா, அந்த நண்பர் பார்த்தீங்கன்னா யார்கிட்டயுமே சொல்லாம கொள்ளாம வேலையை விட்டுட்டு ஊரையும் காலி பண்ணின்னு அங்கேருந்து போயிட்டு இருக்காரு. ஏன்னா தெரிஞ்சதுன்னா எல்லாரும் கடன் கொடுத்தவங்கெல்லாம் காசை கேட்பாங்கன்னு சொல்லி யாருக்கும் தெரியாம ஊரை விட்டே போயிட்டு இருக்காரு. கடன் கொடுத்த இவரோட நண்பர் பார்த்தீங்கன்னா எங்கே போனாரு அப்படின்றத கொஞ்ச நாளாக தெரியாமல் இருக்கிறதால நிதானமாக வந்து அவரோட நண்பரை வந்து தேட ஆரம்பிக்கிறாரு. அவரை பற்றி விசாரிக்க தொடங்குறாரு. ஒவ்வொருத்தருமே என்கிட்ட வந்து இவ்வளோ கடன் வாங்கியிருக்காரு, நானும் வந்து அவரை தான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி மாறி மாறி சொல்கிறாங்க. ஒரே மாதிரியாக வந்து பேசுகிறாங்க. மற்றபடி அவரை பற்றி வந்து தெரிஞ்சவங்க யார்கிட்ட கேட்டாலும் அவரை பற்றி வந்து தெரியாது தெரியாதுன்ற பதில் தான் எல்லார்கிட்ட இருந்தும் வந்துக்கிட்டே இருக்கு. அமரபூபதின்றவரோட நண்பர் பார்த்தீங்கன்னா விடாமல் அவரை வந்து எல்லா இடத்துலையும் தேடி தேடி பார்க்குறாரு. லாஸ்ட்ல வந்து இனி அவரை வந்து கண்டே பிடிக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்ததும், ஏன்னா அமௌண்ட் அவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காரு இல்லையா, அதனால எப்படியாவது அவரை கண்டுபிடிச்சிடணும்னு சொல்லி ஏதாவது ஒரு மந்திரவாதி கிட்ட போயிட்டு நம்ம அவர் வந்து கிடைப்பாரா கிடைக்க மாட்டாரா, அவர்கிட்ட இருந்து காசு வருமா வராதா அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்ட்டு முடிவு பண்றாரு. ஒரு மந்திரவாதி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டு வந்து என்னை பண மோசடி பண்ணிட்டாரு, எனக்கு அந்த பணம் வந்து திரும்ப கிடைக்குமா கிடைக்காதான்றதை நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி மந்திரவாதி கிட்ட போறாரு. அந்த மந்திரவாதி என்ன பண்றாருன்னா, ஒரு பூஜை மாதிரி பண்ணி மையெல்லாம் வச்சு பார்த்து, நான் தேவதைங்க எல்லாம் வருவாங்க, அவங்கள வச்சு நான் பூஜைலாம் பண்ணி அவங்க சொல்லிடுவாங்க உங்களோட பணம் கிடைக்குமா கிடைக்காதான்றதெல்லாம் சொல்லி பூஜைலாம் பண்ணிட்டு லாஸ்ட்ல என்ன சொல்றாருனாக்கா, உங்களுக்கு வந்து அந்த பணம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி வைக்கிறாரு. இந்த விஷயத்த வந்து இவரோட நண்பர் வந்து இவர்கிட்ட ஒரு நாள் வந்து சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஆஃபீஸில் ஒரு நாள் அமரபூபதின்றவருக்கு வந்து அவரோட நிலைமை நல்லா புரியுது. நண்பர்னு சொல்லி ஒருத்தருக்கு வந்து உதவி பண்ணியிருக்காரு. ஆனால் வந்து அந்த நண்பர் வந்து இப்படி மோசடி செய்வார்னு யார் தான் எதிர்பார்ப்பாங்க, அதனால இவரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. கஷ்டத்துல வந்து நம்ம கிட்ட உதவின்னு கேட்குறாங்கன்னு சொல்லி நண்பருக்கு உதவி பண்ணியிருக்காரு. ஆனால் வந்து இவர் இப்படி பண்ணுவார் அப்படின்ட்டு இவர் நினைக்கல. அதுவும் இல்லாமல் இவர் கொடுத்துருக்கிறது வந்து பெரிய அமௌண்ட்டு, ஒரு 1000 2000லாம் இல்லை, 25,000 ரூபாய்க்கு மேலே வந்து அவரோட ஃப்ரெண்டுக்கு கொடுத்துருக்காரு. அதனால அதை அப்படியே விட்டு விட முடியாது அப்படின்னு சொல்லி அந்த கஷ்டத்தை வந்து இவர்கிட்ட சொல்லி வேதனைப்படுறாரு. அவரோட அந்த வேதனை வந்து இவருக்கு ஒரு வேகத்தை ஏற்படுத்துது. மந்திரவாதியோட வாக்கு நிஜமாலுமே பளிச்சுதா? அந்த மந்திரவாதி சொன்ன மாதிரி அவரோட பணம் கிடைக்கவே இல்லையா? எல்லாத்தையும் சொல்றதுக்கு அவர் வந்து என்ன இறைவனா அப்படின்ட்டு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. ஒரு சின்ன எள்ளுல கூட எண்ணெயா இருக்கிறவர் தான் இறைவன். அதனால இந்த மந்திரவாதி சொல்றதெல்லாம் வந்து இவருக்கு நம்பிக்கை இல்லை. இந்த அமரபூபதின்றவருக்கு நம்ம கிட்ட தான் ஷீரடி பாபா இருக்காரே, அவர்கிட்ட வந்து பூஜை பண்ணி இவரோட கஷ்டத்தை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் முடிவு பண்ணி அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம் இவரோட பணம் கிடைக்குமா கிடைக்காதான்றத முடிவு பண்றாரு. அதே மாதிரி எப்பயும் போல அவர் வந்து பூஜை பண்ணுவார் இல்லையா, அதே மாதிரி பூஜை பண்ணி சாய் பகவானை வந்து துதிச்சு அவருக்கு எல்லா விஷயத்தையும் பண்ணி, நீங்க தான் வந்து அவருக்கு உதவி பண்ணணும், அவர் வந்து நிலைமை சரியில்லை, அவருக்கு இப்போ அந்த பணம் தேவைப்படுது அப்படின்றத பாபா கிட்ட அந்த பூஜையில சொல்றாரு. நீங்க தான் எப்படியாவது அந்த பணத்தை வந்து அந்த ஆள்கிட்ட இருந்து வசூலிச்சு தரணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையா வைக்கிறாரு. உடனே பாபா கிட்ட இருந்து பதில் வருது, வருத்தம் அடையாதே, அந்த நபர் வந்து ஊரை விட்டு போயிட்டதால அவரை கண்டுபிடிக்க முடியல, கொஞ்சம் தீவிரமா நீங்க வந்து தேடினீங்கன்னா கண்டிப்பா அவர் வந்து கிடைச்சிடுவாரு, அவர் இருக்கிற இடம் வந்து தெரிஞ்சிடும். அந்த நபர்கிட்ட இருந்து நீங்க வந்து பாதி தொகையை மட்டும்தான் வாங்க முடியும், மீதி பாதி தொகை வந்து கிடைக்காது அப்படின்ட்டு பாபா அருள்வாக்கு செய்யறாரு. பாபாவோட இந்த வாக்கை கேட்ட உடனே அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகுது. இதை பத்தி வந்து அவரோட நண்பர்கிட்டயும் போய் சொல்றாரு, இந்த மாதிரி உன்னோட பணம் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் பாபா சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு. அதை சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடிட்டார் இல்லையா, அவரை வந்து நம்மளே தேடி கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற முடிவுக்கும் வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வேலை செய்கிற அலுவலகத்துக்கு போயிட்டு அங்கே வந்து விசாரணை பண்ணுறாங்க. அந்த நபர் வந்து வேலையே வேணான்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போயிட்டதால அவரை பற்றி விவரம் எதுவும் எங்களுக்கு தெரியாது அப்படின்ற பதில் வருது. அதுக்கு அடுத்தது அவரோட நண்பர்கள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களெல்லாம் போய் விசாரிக்கிறாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நண்பர் மட்டும் ஓடி போன அந்த நபர் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, திருமணம் நடந்தது. அந்த திருமணத்துக்கு மட்டும் நான் போயிட்டு வந்தேன். அது எங்கே நடந்ததுன்னா சென்னை குரோம்பேட்டையில் அந்த ஒரு மண்டபத்தில் அந்த கல்யாணம் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து நான் அவரை பார்க்கவே இல்லை. மற்றபடி அவரோட விலாசமோ இல்லை அவர் எங்கே தங்கி இருக்காரு, எந்த ஊர் அப்படின்றத எந்த விவரமுமே கொஞ்சம் கூட எனக்கு தெரியாது அப்படின்ற பதில் வருது. இப்போ மனசு வந்து கொஞ்சம் அவருக்கு வந்து சாந்தமாகுது. என்னன்னா அந்த நபரை பற்றி ஒரே ஒரு குறிப்பு கிடைச்சிருக்கு, அவருக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிருக்கு, குரோம்பேட்டையில் கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்றது. அதை வச்சு நம்ம வந்து தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மனசளவில் சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அவரை பற்றி இது வரைக்கும் ஒன்றுமே தெரியாமல் இருந்தது, இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு இல்லையா, அதனால கொஞ்சம் சந்தோஷமாகுது. குரோம்பேட்டையில் அவருக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்றத சொன்ன அவரோட நண்பருக்கு வந்து எந்த திருமண மண்டபத்தில் அவங்க கல்யாணம் நடந்தது அப்படின்ற விவரம் வந்து சுத்தமாக தெரியல, ஞாபகமும் இல்லை அவருக்கு. அதனால மனசு சஞ்சலப்படாமல் குரோம்பேட்டையில் இருக்க எல்லா திருமண மண்டபத்தையும் போய் விசாரிக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணுறாங்க. அந்த மண்டபத்தை தேடி கண்டுபிடிக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியான காரியமெல்லாம் இவங்களுக்கு இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா குரோம்பேட்டையில் அங்கொன்றும் இங்கொன்றுமா பக்கத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 20க்கும் மேலே கல்யாண மண்டபங்கள் அங்கே இருக்குது. அதில் வந்து எந்த கல்யாண மண்டபத்தில் அவருக்கு கல்யாணம் நடந்தது அப்படின்றது வந்து சுத்தமாக தெரியல. ஆனாலும் மனசை தளர விடாமல் ஒரு ஒரு மண்டபமாக போய் ஏறி இறங்குறாங்க. மணமகனோட பேர், அதாவது இவரோட பேரை சொல்லி உத்தேசமாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு, இந்த பேர்ல வந்து யாருக்காவது கல்யாணம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி அந்த மண்டபத்தில் இருக்கவங்க ஏன் வருந்துறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்றத கேட்குறாங்க. பெயர் தெரிஞ்சா மட்டும் போதுமா, கூடவே வந்து மணமகளோட பேரு சொல்லணும், அதுக்கப்புறம் எந்த காலம் என்னைக்கு நடந்தது அப்படின்றத குறிப்பிட்டு சொன்னீங்கன்னா தான் நாங்கள் வந்து கரெக்டாக பார்க்க முடியும், இதெல்லாம் வந்து ஒன்றும் சுலபம் கிடையாது அப்படின்னு சொல்லி சில பேர் கராராக இவங்க கிட்ட பேசுகிறாங்க. சில பேர் வந்து இல்லைங்க அப்படி அந்த கல்யாணமும் நடக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்படி வந்து தர்ம சங்கடமான நிறைய விஷயங்களை வந்து இவர் தேடி போகும்போது அவங்களுக்கு வந்து நடக்குது. எப்படியோ வந்து போராடி கஷ்டப்பட்டு அவருக்கு என்னைக்கு திருமணம் நடந்தது அப்படின்ற நாளை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்பதான் இவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. என்னன்னா அந்த மணமகள் இவரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த பொண்ணு வீடு வந்து மண்டபத்துக்கு பக்கத்திலேயே தான் இருக்கு அப்படின்றது வந்து தெரிய வருது. உடனே என்ன பண்றாங்கன்னா அந்த மணப்பெண்ணோட வீடு, இவரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்களோட வீடை நோக்கி சில நண்பர்களோட போகலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறையா வந்து அந்த நம்பர் அட்ரஸ் எல்லாம் சரி பார்த்துட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டு அவங்களோட கதவை வந்து தட்டுறாங்க. அந்த பொண்ணோட சொந்தக்காரங்க, அந்த பொண்ணு வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் வந்து இவங்க கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் வந்து அவருக்கு என்ன வேணும், என்ன விஷயமா அவரை பார்க்க வந்திருக்கீங்க, ஏன் கல்யாணத்துக்கு வரல, இப்போ வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் இங்கே இல்லை அப்படின்ற பதில் தான் அவங்க கிட்ட இருந்து வருது. என்னதான் வந்து அவங்க எரிச்சல் பட்டாலும் அதை சமாளிக்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க.
ரொம்ப வந்து நெருங்கின நண்பர் அவரு, கல்யாணத்துக்கு எங்களால் வர முடியாமல் போயிடுச்சு, அதனால தான் இப்போ நேரில் வந்து வாழ்த்து சொல்லிட்டு போகலாம், அப்படியே அன்பளிப்புலாம் கொடுத்துட்டு போகலான்னு வந்திருக்கோம், நல்ல எண்ணத்தில் தான் நாங்கள் வந்திருக்கோம். வேலை பார்க்குற இடத்துல வந்து உடனே விடுமுறை கிடைக்காததால இப்படி வந்து ரொம்ப நாள் தாமதம் ஆயிடுச்சு, மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி பவ்யமாக அவங்களுக்கு தெரியாத மாதிரி இவங்க வந்து பேசுகிறாங்க. ஒரு வழியாக அவங்க வந்து இவங்க ஆமாம் இவங்க நல்ல விஷயத்துக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்பிடுறாங்க. இப்போ அந்த பொண்ணு வீட்டில் இருக்கவங்க கிட்ட இருந்து பதில் வருது. அவர் வந்து அசாமில் வேலை பார்த்துட்டு இருக்காரு, அடுத்த வாரம் கடைசியில் வந்து அவர் இங்கே வருவார், அப்போ நீங்கள் வந்தீங்கன்னா அவரை கண்டிப்பாக பார்க்கலாம் அப்படின்ற பதிலை வந்து அவரோட மனைவியும் சொல்கிறாங்க, அவங்க வீட்டு பெரியவங்களும் வந்து சொல்கிறாங்க. அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இவங்க வந்து நல்லபடியாக சரிங்க நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து போகலான்னு முடிவு பண்ணிடுறாங்க. சொன்ன மாதிரியே அடுத்த வாரம் கடைசியில் வந்து அவரை எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றாங்க. அங்க இருக்கவங்க கிட்ட இவங்களோட நம்பர், அவர் வந்தாருன்னா எங்ககிட்ட சொல்லுங்கன்ற மாதிரி நம்பர் எல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அவர் வந்த உடனே இவங்களும் சொல்றாங்க. அவரை வந்து அடுத்த வார கடைசியில அவர் வந்து பார்த்துடுறாங்க. அப்பதான் வந்து அவரோட நண்பருக்கு வந்து மனசே குளிருது. இவர் எங்க போனாருன்னே தெரியலையே, தெரியாம இருந்ததே, இப்ப இவரை பார்த்த உடனே தான் அவருக்கு வந்து கொஞ்சம் மனசு வந்து திருப்தி ஆகுது, எப்படியாவது இவர்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி. இப்போ அவரோட நண்பர் வந்து நல்லா மாட்டிக்கிட்டாரு. இந்த காசை வாங்கிட்டு ஏமாத்திட்டு போகலான்னு பார்த்தியா அப்படி இப்படின்ற மாதிரி காரசாரமாக அவங்களோட பேச்சு வந்து நல்லா தொடங்குது. கோவமாக இருக்கும் இல்லையா, அவங்களாம் கேள்வி கேட்குறாங்க எல்லாருமே. எப்படி அவர் மாட்டிக்கினார்னா, இந்த கூண்டில் வந்து எலி மாட்டிக்கும் பாருங்க, அந்த மாதிரி அவர் மாட்டிக்கிட்டாராம். அதே மாதிரி அவங்க எல்லாரும் பயங்கரமாக மாறி மாறி பேசுகிறாங்க. இவரை பேசவே விடாமல் அவங்க வந்து எல்லாருமே வந்து பயங்கரமாக பேசவும் இவரும் வந்து கொஞ்சம் சுதாரிச்சிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்ச இடம் இல்லையா, அது கல்யாணமான வீட்டில் வந்து நம்மளோட மானம் போகுதே, கௌரவம் போகுதே அப்படின்னு சொல்லி அந்த நபர் வந்து சமாதானமாக பேசுறதுக்கு முடிவு பண்ணி வராரு. அன்னைக்கே வந்து நான் பாதி பணத்தை தந்துடுறேன், மீதி பாதி பணத்தை வந்து காசு இல்லையா, அதாவது செக்காக நான் வந்து தந்துடுறேன், மாதம் மாதம் நீங்கள் போய் பேங்க்கில் எடுத்துக்கோங்க அப்படின்றத வந்து சொல்லி இதை வந்து பெரிய பிரச்சனையாக ஆக்காதீங்க அப்படின்ற மாதிரி அவர் ஃப்ரெண்டு வந்து கேட்டுக்கிறாரு. எதிர்பாராத விதமாக அவங்களோட முழு தொகையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிதே அப்படின்ட்டு அவங்களுக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமாகுது. முதல்ல வந்து காசோலையை வந்து இவங்க வேணான்றாங்க, அதுவும் ஏதாவது ஃப்ராடு வேலையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி. ஆனால் என்கிட்ட வந்து இப்போதைக்கு மொத்தமாக பணம் இல்லை, அதுவும் இல்லாமல் சம்பள பணம் வரும்போது தான் நான் மாதம் மாதம் தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டதால மீதி பாதி பணத்தை வந்து காசோலையாக வாங்கிக்கிறதாவும், முதல்ல இந்த பாதி அமௌண்ட்டு இப்போ வந்து அவரோட நண்பர் கொடுத்தது 25,000, அதுக்கு வட்டின்லாம் வந்திருக்கும் இல்லையா, அந்த அமௌண்ட்டை தான் வந்து இப்போ பாதி பணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் சொன்னபடியே அந்த 25,000 ரூபாய் பணத்தையும் மீதியை வந்து காசோலையாகவும் வாங்கிக்கிட்டு இவங்க வந்து எல்லாரும் திரும்பி வராங்க. அந்த மீதி பணத்துக்கு வந்து அவர் காசோலையாக செக்காக எழுதி கொடுத்தாரு இல்லையா, அது வந்து எங்கே போச்சு எப்படி போச்சுன்னே தெரியல. அது எப்படியோ வந்து மிஸ் ஆயிட்டு இருக்கு. இவங்களும் எங்கெங்கேயோ தேடி பார்த்துருக்காங்க, எப்படி அது போச்சுன்ற காரணமே தெரியல. மறுபடியும் போயிட்டு அவர்கிட்ட வேற காசோலை எங்களுக்கு கொடு அப்படின்லாம் கேட்க முடியாது, கேட்கறதும் ரொம்ப அநாகரிகம், எப்படி கேட்கறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
கஷ்டப்பட்டு வாங்கின காசோலை வந்து எப்படி காணாமல் போச்சு அப்படின்னு தெரியலையே. என்னதான் தேடி அலைஞ்சாலும் கடைசி வரைக்கும் அது வந்து கிடைக்கவே இல்லை. பாபா சொன்ன மாதிரியே பாதி பணம் தான் கிடைக்கும் அப்படின்னு எப்படி அவர் வாக்கு கொடுத்தாரோ அந்த வாக்கு வந்து அப்படியே பளிச்சுது. அதாவது நீங்கள் கொடுத்தா அந்த 25,000 ரூபாய் பணம் மட்டும் தான் வரும், மீதி அந்த வட்டி காசு அதெல்லாம் வராதுன்றது தான் பாபா முன்னாடியே அந்த அருள் வாக்குல சொல்லியிருந்தாரு. அது அப்படியே நடந்தது. அந்த காசோலை வந்து எப்படி போச்சுன்றதே தெரியல, காணாமல் போயிட்டு இருக்கு. இதுவும் பாபா செய்யக்கூடிய லீலை. இப்போ இந்த கதையில இருந்து ஒரு விஷயம் என்னன்னாக்கா, பாபா வந்து நீங்கள் என்ன அமௌண்ட்டு அவர்கிட்ட கொடுத்தீங்களோ அது கிடைச்சிடும், அந்த மீதி அமௌண்ட்டு கிடைக்காது, அதாவது வட்டி பணம்லாம் கிடைக்காது அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாரு அருள்வாக்குலன்ட்டு. முஸ்லீம் கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா வட்டிக்கு வாங்குறது வந்து மிகப்பெரிய பாவம், அவங்களதுல நரகத்துக்கு போவாங்க இந்த மாதிரி வட்டிக்கு வாங்குறவங்கன்றதும் இருக்கு. பாபா வந்து இந்துவாவும் முஸ்லீமாவும் வாழ்ந்தவர் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனால கூட அவரோட வேலையா கூட இது இருக்கலாம். நீங்க கொடுத்த அமௌண்ட்டு உங்களுக்கு வந்தாச்சு, அந்த காசோலையை வந்து காணாம போக வச்சது பாபாவோட வேலையா கூட இருக்கலாம். அதுவும் ஏதாவது ஒரு பாவத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றதும் அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவரோட நண்பர் சூழ்நிலை சரியில்லாம அவரும் வந்து ஏதாவது ஒரு கஷ்டத்துல இருந்திருக்கலாம். அது என்னன்றது எல்லாமே பாபாவுக்கு தான் தெரியும். ஆனா கடைசியில இவரோட நண்பருக்கு அவர் கொடுத்த அந்த தொகை வந்து அப்படியே முழுசா அந்த 25,000 வந்து கிடைச்சிடுச்சு. நீங்களும் வந்து இந்த மாதிரி பணத்தை யார்கிட்டயாவது கொடுத்து ஏமாந்துட்டு இருக்கீங்க, இல்லை வந்து பணம் வந்து உங்க வீட்டில் சேர மாட்டேங்குது அந்த மாதிரிலாம் இருந்ததுனாக்கா பாபா கிட்ட கண்டிப்பாக வந்து மனசார வேண்டிக்கோங்க. அவரு வந்து கண்டிப்பாக அதை வாங்கி கொடுத்துருவாரு. உண்மையாலுமே உங்கள் பக்கம் நியாயம் இருந்ததுன்னா வாங்கி கொடுத்துருவாரு. அவருக்கு பிடிச்ச விஷயம் எதையாவது செய்கிறேன்னு வேண்டிக்கோங்க. அவருக்கு பிடிச்சது வந்து அன்னதானம் பண்ணுறது, நிறைய விளக்குங்க ஏற்றுறது, அதுக்கப்புறம் நிறைய அந்த ஏழைகளுக்கு உதவி செய்யறது, அது எல்லாமே வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட புத்தகத்தை படிச்சிங்கன்னா அவருக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே என்னென்னு தெரிய வரும். அதெல்லாம் வந்து நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்கள் தகுதிக்கு உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையிலையும் ஏதாவது கடன் தொல்லையோ இல்லை வந்து ஏதாவது பண பிரச்சனையோ இருந்தால் அது எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்ததாக பாபா நிகழ்த்தின வேற ஒரு அதிசயத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.